ஹலோ மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கிராண்ட் மாஸ்டர் புஷ் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து இப்போ கரெக்டாக இதில் இருக்கேன்னா மாஸ்டர் டபுள் ஸ்டாரில் இருக்கேன். நீங்கள் வந்து ரேங்குடு வந்து சிஎஸ் புஷ் பண்ணிட்டு இருக்கீங்களா, பிஆர் புஷ் பண்ணிட்டு இருக்கீங்களா, கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ வந்து பிஆர் மட்டும் தான் மக்களே புஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். சிஎஸ் வந்து புஷ் பண்ணல. புஷ் பண்ண ஆரம்பிச்சேன்னா நீங்கள் வந்து யாருனாலும் நம்ம டீமில் வந்து ஜாயின் பண்ணி விளாடலாம். உங்கள் யூஐடி வந்து கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட் லிஸ்ட் தரேன். கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சேர்ந்து விளாட்லாம் மக்களே. நம்ம வந்து இந்த மேட்ச்சில் வந்து எப்படின்னா, நான் இறங்கின பிறவே நாங்கள் ஃப்ரெண்டில் வந்து ரெண்டு பேர் டெத் ஆகிட்டாங்க. நம்ம வந்து எப்படி கஷ்டப்பட்டு ரிவ்யூ பண்ணுறோன்னா பார்க்க பார்ப்பீங்க. நீங்கள் வந்து என் ஃப்ரெண்டு இன்னொருத்தன் என்ன நினைக்கிங்க, ஜம்ப் பண்ணி அங்கே வாய்க்காக்குள்ளே ஓடுறான். நான் வந்து கார் எடுத்துகிட்டு போகலான்னு அப்படியே கொஞ்சம் லூட் அடிச்சுட்டு போயிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து ரெண்டாவது ஒருத்தனை செத்து போயிட்டான். செத்த பிறகு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து கண்டிப்பாக அவனோட ரிவ்யூ பண்ணால் தான் நமக்கு வந்து ஏதாவது பிளேஸ்மெண்ட்டை பிடிச்சா தான் நமக்கு மைனஸ் ஆகாது. அதே ஒரு காரணத்தை வச்சு நம்ம வந்து ஒரு கார் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் சுற்றி சுற்றி அடித்தானோ மக்களே. இதே இடத்துல தான் நாங்கள் இறங்கினோம். ஆனால் நான் தனியாக இறங்கிட்டேன். ஏன்னா அவனுங்க கூட இறங்கியிருந்தேன்னா நம்ம வந்து கண்டிப்பாக அடிச்சு போடுவாங்க, தெரிஞ்ச விஷயமா இருந்துச்சு. நம்ம வந்து லாங்கில் இறங்கினால ஒரு ரெண்டு கன்று எடுத்தாச்சு. லாங் கன்னும் ஷார்ட் ரேஞ்சு கன்னும் எடுத்தாச்சு. ஒரு ஜீப்பு நின்றுச்சு. ஜீப்பை தூக்கிட்டு விரட்டுற விரட்ட பண்ணிட்டு பாருங்களேன். நம்ம சைலன்சர் போட்டுலாம் அடித்தாங்க மக்களே. அங்கே பாருங்கள், சோப்பு கலரு புள்ளிலாம் தெரியுதா? அவனை வந்து நம்மளை குறி வச்சு அடித்தாங்க. நம்ம வந்து வளைச்சி கிளச்சிலாம் ஓட்டினோம். கண்டிப்பாக நம்ம வந்து டீம்மேட்டை ரிவ்யூ பண்ண ஓடிட்டுருக்கோம் பாருங்கள். வெறும் 200 தான் இருக்குது டோக்கனு. இங்கே பாருங்கள், என் டீம்மேட்டை பாருங்கள், வாய்க்காக்குள்ளே ஓடுவான் பாருங்களேன். வாய்க்கால் இல்லை, கடல். ஃப்ரீ ஃபயர் கடலில் ஓடுவான் பாருங்களேன். எனக்கு எக்ஸமிட்டு கண்ணு இருந்துச்சு மக்களே, அதனால் எக்ஸமிட்டு தூக்கிட்டேன். அதுக்கடுத்து டோக்கன் எடுத்த பிறகு கார் எடுத்தது தான் உண்டு. நம்ம டீம்மேட்டு வந்து யாரும் வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ரிவ்யூ பண்ணுங்க ரிவ்யூ பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. நமக்கு வந்து அதர் பிளேயர் வந்தாங்கன்னா எப்படி தெரியுமா, தமிழ் பிளேயர் வந்தாங்கன்னா ரிவ்யூ பண்ணு ப்ரோ ரிவ்யூ பண்ணு ப்ரோன்னு நம்மளை சாவடிச்சு விட்ருவாங்க. இவங்க அதுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, நமக்கு வந்து சப்போர்ட்டாக கொஞ்சம் விளாட வரானுவேன். இவனோட வச்சு நம்ம கிராண்ட் மாஸ்டர் அடிக்கோம் மக்களே. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் யூஐடி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு போகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் யாராட்டும் நம்ம கூட விளையாண்டுருக்கீங்களா கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் கூட விளையாண்டுருக்கீங்களா? உங்கள் யூஐடிலாம் எனக்கு தெரியல. நீங்கள் வந்து கொஞ்சம் மறக்காமல் உங்கள் யூஐடி ப்ரோ நான் ப்ளே பண்ணுறேன் இல்லைன்னா சொன்னால் நல்லாயிருக்கும். நான் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் கூட விளையாண்டுருந்தேன். அவரை தவிர மிச்சம் வேறு எந்த சப்ஸ்கிரைபர் கூட யார்ட்டும் விளையாட இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் வந்து மறக்காமல் நான் யூஐடி தரேன். நம்ம வந்து நம்ம டீம்மேட்லாம் ரிவ்யூ பண்ண பிறகு லாஸ்ட்டு சோனுக்கு வந்தாச்சு மக்களே. இதில் தான் நமக்கு வந்து லாஸ்ட் சோனே இருக்குது. ஆனால் நம்ம டீமில் வர ஆள் வந்து டெத்தாயிட்டாரு. அவர் வந்து கண்டிப்பாக நான் இந்த மேட்ச்சில் ரிவ்யூ பண்ணுவேன். அதுக்காண்டி நான் இந்த வீடியோ போட்டது. நான் இந்த மேட்ச்சில் வந்து வெறும் 4 கிலோ தான் மக்களே அடிச்சிருப்பேன். ஆனால் வெறும் இங்கே பாருங்க, லாஸ்ட் ஜோனுக்கிட்ட வந்தாச்சு. நான் முட்டை கிலோ தான். ஆனால் 4 கிலோ அடிச்சிருவேன். ஆனால் பாய நாங்கள் தான். அதனால தான் இந்த வீடியோ போட்டேன்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக நிறைய இருந்துச்சு. ரெண்டு இது ஒரு இதில் வந்து நான் வந்து என் டீம்மேட்டை வந்து நான் சோனில் வந்து ரிவ்யூ பண்ண போயிருந்தேன். இன்னொன்று வந்து நாங்கள் வந்து ஒரு எனிமி வந்து மேலே உட்காந்துருப்போம், நாங்கள் வந்து பாய் அடிப்போம். அதை வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் மக்களே. ஆனால் அதெல்லாம் நாங்கள் தோற்றுருவோன்னு தான் நினச்சோம். பட்டு நாங்கள் வந்து ஜெயிச்சாச்சு.
லாஸ்ட்டு கஷ்டப்பட்டு ஒரு கிலோ அடிச்சாச்சு. நம்ம வந்து இதில் வந்து லூட் அடிச்சிட்டு இருக்கோம். லூட் அடிச்சிட்டு அதுக்கடுத்து நம்ம டீம்மேட்டை காப்பாற்ற தான் போகிறோம். நம்ம சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு சீனு இதான் மக்களே, வேறு லெவலில். லாஸ்ட்டு இந்த சோனில் வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போனாலும் நமக்கு ஹெச்பி ரொம்ப குறையும். நான் இருந்தாலும் அவர் வந்து எத்தனை கில்லு அடிச்சிருப்பாருன்னு நமக்கு வந்து தெரியாது. தெரிஞ்சிருந்தாலும் நான் மைக்கே ஆன் பண்ணலை இந்த மேட்ச்சு. என்னென்னா நமக்கு வந்து மைக் ஆன் பண்ணியிருந்தால் நமக்கு இந்த மேட்ச் ஃபுல்லாக லேக் ஆகிருக்கும். அதனால தான் மக்களே நான் வந்து மைக் ஆன் பண்ணலை. அவரை ரிவ்யூ பண்ண போகும்போது தான் ஒரு கில்லு அடித்தேன். ரெண்டாவது போடு வண்டியை வச்சு ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றியாச்சு. அவர் ஊசி தான் குத்துனாப்புல, நம்ம வந்து அடித்தாச்சு கில்லை. ஆனால் நமக்கு வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஹெச்பியே குறைஞ்ச மாதிரி இல்லை மக்களே. இந்த சோன்லேயும் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணியாச்சு. ஆனால் வண்டி தான் நமக்கு ஓட்ட தெரில. 2-3 இடத்துல முட்டி முட்டி வண்டியை ஏற்றி இறக்கி எப்படியோ கஷ்டப்பட்டு அவரை வந்து ரிவ்யூ பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்து தான் இபிஏ இப்போ தான் மக்களே ஹெச்பியை மாற்றினேன். இவங்க பாருங்கள், சோன் வந்து ரொம்ப சுருங்கிட்டு நமக்கு வந்து இப்போ தான் ஹெச்பியெல்லாம் சரு சருன்னு போச்சு. நான் வந்து வண்டியில் போகிறனால மெடிக்கெட்லாம் நான் போட்டு விட்டுட்டேன். இருந்ததுனால தான் நான் வந்து தவிச்சேன். வண்டி இல்லைன்னா நான் வந்து இந்த மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக தோற்றுருப்பேன் மக்களே. இந்த வீடியோவில் வந்து இந்த இதில் வந்து ஒருத்தனை ஏற்றுவேன். ஆனால் இறங்கி அடிச்சிருந்தேன்னா நமக்கு கில்லு கிடச்சிருக்கும். மிஸ் பண்ணிட்டேன். யாரோ வாசி கில்லு அடிச்சிட்டாங்க. மேலே என் ஃப்ரெண்டு இறக்கி விட்டால் அவர் வந்து நாக் ஆகிட்டார். ஆனால் இவர் வந்து என் ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்து ரிவைவ் பண்ணிடுவாங்க. இதில் என்ன ஹைலைட்னா இந்த மண்டையை வந்து மேலேருந்து நம்மளை அடிக்காப்லையாம். நம்ம வந்து சும்மாவா ஒரு அடி அடிச்சிருந்தா நம்மளும் செத்துருப்போம். ரொம்ப வாய் பேசக்கூடாது. அதனால் என்ன நடந்துச்சுன்னா அவர் எட்டி பார்த்தாரு, நம்ம வந்து மண்டையிலே கொடுத்து அனுப்பியாச்சு வீட்டுக்கு. அவர் டீமில் வெறும் ஒரு ஆள் தான் மக்களே. நீங்கள் என்ன நினைக்கிங்க, இன்னும் ஒரு நிமிஷம் அவனை வச்சு தான் பேசணும்னு நினைக்கிறேன். மேலே இருந்துக்கிட்டு அங்கேருந்து இங்கெல்லாம் அடிச்சிட்டு தான் இருக்கானே தவிர கீழே வர மாட்டேக்கான். கீழே வரந்தா 4 பேர் இருக்கோம், செத்து போயிடுவான். சரி டீமுக்கு போய் அடிக்கணும்னு ஒரு வெறியில் இருக்கானான்னு தெரிலன்னு நினச்சிக்கிட்டு எட்டி பார்க்கும் போதெல்லாம் அடிக்க ட்ரை பண்ணுவோம். ஆனால் அடிக்க முடியாது. ஆனால் லாஸ்ட்டில் என்ன நடக்குன்னு நினைக்கிங்க, எங்களுக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. சோனில் அடித்து நம்ம செத்து போயிட்டோன்னா நமக்கு வந்து பாயா கிடைக்காது. ஏதாவது ப்ளஸ் ஆகுனா அதுவும் கண்டிப்பாக நமக்கு வந்து 30 35 தான் மக்களே ப்ளஸ் ஆகும். பாயா அடித்தாலே அவ்வளோதான் ப்ளஸ் ஆகுதுன்னா நம்ம வந்து டாப் பிளேஸ்மெண்ட் பிடிச்சா வெறும் 17 15 தான் ப்ளஸ் ஆகும். இருந்தாலும் 3 கிலோ தான் அடிச்சிருக்கோம். 4வது கிலோ அடிக்க வாய்ப்பே இல்லாத மாதிரி ஆக்கி விட்டாங்க. நமக்கு வந்து இப்போ எங்கே தான் இருக்க போகிறோன்னு தெரில. சரி இங்கே விழுந்தானா ஒரு லைன் பண்ண வச்சுட்டு நான் வந்து ஓட ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து கிராண்ட் மாஸ்டர் கண்டிப்பாக போகிற மாதிரி இருக்கும். யாருனாலும் வந்து நம்ம டீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து கண்டிப்பாக உங்க கூட விளாடுவேன். என் யூஐடி வந்து நான் கீழே கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கமெண்டில் வந்து கண்டிப்பாக இல்லைன்னா நீங்கள் வந்து என்னென்னாலும் பேசலாம். நீங்கள் கமெண்ட் வந்து எப்படினாலும் காரி ஏறி துப்புனாலும் பரவாயில்ல, கமெண்ட் எப்படினாலும் பண்ணிக்கோங்க. நான் வந்து கண்டிப்பாக என் யூஐடி தருவேன். நீங்கள் வந்து உங்கள் நேமை மட்டும் மென்ஷன் பண்ணி இந்த என் ஐடி ப்ரோ நீங்கள் ஃப்ரெண்ட் யூஸ் கொடுத்துக்கோங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து கொடுத்துக்கிறேன். கண்டிப்பாக லாஸ்ட்டு ஜோனு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த நாய் கீழே வந்தால் வாட்டு நாங்கள் முடிச்சுட்டு பாய் அடிச்சுட்டு போகலான்னு பார்த்தா அந்த நாய் வரமாட்டேங்குது. சரி எனிமி வந்து வரமாட்டான்னு தெரிஞ்சிட்டு என்ன செய்ய, இங்கே பாருங்கள் லாஸ்ட்டு வந்து இதில் தான் எங்களுக்கு அவ்வளோதான். இந்த மேட்ச் நாங்கள் தோத்தோமா அவன் தோக்க போகிறானான்னு தெரியலையேன்னு அங்கேயும் முக்கு இங்கேயும் முக்கு ரெண்டு ரெண்டு பேரும் நின்னாச்சு. ஏம்ல நாரப்பையில நீ வந்து கீழே இருந்துருந்தானா இந்த மேட்ச் அப்பவுமே முடிஞ்சிருக்குமே நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். இந்த மேட்ச் நான் நினச்சேன் தோத்தாச்சு தோத்தாச்சு தோத்தாச்சுன்னு சொல்லி மனசு ரொம்ப வேதனை ஆகிட்டுப்பா. ஆனால் திக் திக் நிமிடங்கள் அதுதான் நம்ம தமிழையை பார்த்துருப்பீங்க, அதுதான் லாஸ்ட்டு. போயே அடிச்சாச்சு மக்களே, போயே அடிச்சாச்சு. என் டீமில் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் நாக்காவார், ஆனால் எனிமிட் ஆயிடுவார். தரமான ஒரு போயா அடிச்சாச்சு மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மக்களே.